நேற்று ICC T20 World Cup இல் என்ன தான் நடக்குது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா எல்லா ஸ்மால் டீம்ஸ் அப்படின்னு சொல்கிற டீம்ஸ் எல்லாமே சூப்பராக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நேற்று காலையில் நடந்த ஃபஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தை ஆப்கானிஸ்தான் பீட் பண்ணிட்டாங்க. அந்த வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோ பார்க்காதவங்க அதை பாருங்கள். அதே மாதிரி நேற்று Srilanka வுக்கும் பங்களாதேஷுக்கும் ஒரு மேட்ச் நடந்துச்சு. இவங்க ரைவல்ரிங்கிறது சொல்லவே வேணாம், ரொம்ப நாளாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அவங்க மேட்ச்சே ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும். பட் நேற்று என்ன ஆச்சு அப்படின்னா, நேற்று Srilanka சூப்பராக ஸ்டார்ட் பண்ணாங்க. 10 நிமிஷங்க 47 ரன் அடித்தார். நல்லா ஸ்டார்ட்டு, 25 பால்லாம் அடிச்சிட்டாரு. பட் அதுக்கப்புறம் அவர் அவுட் ஆனதுக்கப்புறம் டீம் அப்படியே கொலாப்ஸ் ஆகி 128 தான் அடித்தாங்க, 124 தான் அடித்தாங்க. ஸோ அந்த ஸ்கோரை கூட ஜெயிக்க முடியாமல் பங்களாதேஷ் திணறிக்கிட்டு தான் இருந்தாங்க. கடைசியில் ஏதோ முகமதுல்லா மட்டும் நின்று அடித்து கொடுத்து மேட்சை வின் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ நேற்று பங்களாதேஷ் வின் பண்ணி அவங்க ரைவல்ரியை இன்னும் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் அடுத்த World Cup இல் எந்தெந்த டீம் தான் குவாலிஃபை ஆகும்னே தெரில. பெரிய டீம்ஸ்லாம் நிறைய டீம் வருமானே தெரில. இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப்.